உங்க போன் ஹேக் செய்யப்பட்டதா? எப்படி கண்டுபிடிப்பது? இதிலிருந்து எப்படி தப்பிப்பது? ஹேக்கர்கள் மொபைல் போன்களை ஹேக் செய்வதன் மூலம் மக்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடுகின்றனர். அத்தகைய சூழ்நிலையில் நீங்களும் இதை தவிர்க்க விரும்பினால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று உங்கள் தொலைபேசி ஹேக் செய்யப்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில்நுட்பம் நமக்கு வசதியாகவும் உள்ளது, அதே சமயம் நமக்கு சமமான ஆபத்தையும் தருகிறது. தற்போது அதிகரித்து வரும் தொழில்நுட்பம் மற்றும் இணையதள பயன்பாடு காரணமாக சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. சைபர் திருடர்கள் மக்களின் தொலைபேசிகளை ஹேக் செய்வதன் மூலம் அதிக குற்றங்களை செய்கிறார்கள். மக்களின் மொபைல் போன்களை ஹேக் செய்வதன் மூலம் ஹேக்கர்கள் மக்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடி அவர்களின் வங்கி கணக்குகளை காலி செய்து வருகின்றனர். அத்தகைய சூழ்நிலையில் நீங்களும் இதை தவிர்க்க விரும்பினால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் சில விஷயங்களை சரியாக செய்ய வேண்டும். பொது வைஃபை பயன்பாடு. போனில் உள்ள இன்டர்நெட் டேட்டா இல்லாத போது பல நேரங்களில் மக்கள் பொது வைஃபையை பயன்படுத்துகின்றனர். எனவே பொது வைஃபையை பயன்படுத்துவது ஆபத்தானது. இந்த பொது நெட்வொர்க் மூலம் பல நேரங்களில் சைபர் திருடர்கள் உங்கள் போனை ஹேக் செய்கிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் பொது வைஃபையை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். VPN ஐ பயன்படுத்தவும். சில காரணங்களுக்காக நீங்கள் பொது வைஃபையை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் நிச்சயமாக VPN ஐ பயன்படுத்தவும். அதாவது விர்ச்சுவல் பிரைவேட் நெட்வொர்க் எனப்படும் VPN உங்கள் தனிப்பட்ட தரவை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. உங்கள் டிஜிட்டல் தடயத்தை யார் பயன்படுத்துகிறார்கள் என்பது தெரியாத வகையில் இது செயல்படுகிறது. VPN ஐ பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் உலாவல் செயல்பாடு, அடையாளம் மற்றும் இருப்பிடத்தை மறைக்க முடியும். வலுவான கடவுச்சொல்லை உருவாக்கவும். உங்கள் ஒவ்வொரு போனிலும் வலுவான கடவுச்சொல்லை உருவாக்கவும். இதனால் யாரும் போனை ஹேக் செய்ய முடியாது. ஃபேஸ் அன்லாக் என்பது எளிதில் உடைக்கக்கூடிய ஒன்றாக உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் தொலைபேசியில் ஃபேஸ் அன்லாக் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். உங்களின் அனைத்து ஐடிகளுக்கும் வலுவான கடவுச்சொல்லை உருவாக்கி அவ்வப்போது அதை மாற்றிக்கொண்டே இருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாயிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.